எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய வெயிலைக் கொண்டு வாருங்கள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு காக்கிவாடன்பட்டி கே ஆர் பி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் செல்வி அ.உமாரமணி அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆஹ் எஸ்ரா ஐயாவுடைய நிறைய நாவல்கள் இருக்கட்டும், இல்ல சிறுகதைகளா இருக்கட்டும், நிறைய வாசிச்சிருக்கோம். ஐயாவே எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. வினோத் ஐயா கிளாஸ்ல முழுவதும் நாங்க பேசினதேன்ட்டு எஸ்ரா ஐயாவுடைய சிறப்புகளை பத்தி நாங்க நிறைய பேசியிருக்கோம். அதுல சஞ்சாரமா இருக்கட்டும், யாமம் நாவலா இருக்கட்டும், தேசாந்திரி அப்படின்ற ஒரு பயண இலக்கியமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேசியிருக்கோம். ஒவ்வொரு இலக்கியங்களும் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாவலா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கருத்துக்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். அதுல சஞ்சாரம்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா ஊரோடி பறவைகளை பத்தி சொல்லியிருப்பாங்க ஐயா. அந்த ஊரோடி பறவைகள்லாம் இப்ப இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்ச காலங்களும் உண்டு. அதே மாதிரி யாமம் அப்படின்ற நாவல்ல வந்து வாசனை திரவியங்களை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. வாசனை திரவியங்களை எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று நாவலாவே அந்த நாவல் இருக்கும். இன்னொன்னு நான் முக்கியமா குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா தேசாந்திரி அப்படின்ற ஒரு நூல், ஒரு பயண இலக்கியம். அதுல எங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான் கம்மாசுரங்குடி அப்படின்ற ஒரு ஊரு. அந்த ஊர்ல தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம் முடிக்கிறாங்க அப்படின்றதேன்னு நான் ஐயாவுடைய பயண இலக்கியத்தை வச்சுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஐயாவுடைய இலக்கியங்கள்ல இருந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலியமா நான் பேச போற கதை என்ன கதை அப்படின்னா வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்ற ஒரு கதை. இது ஒரு சிறுகதை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஐந்து கதைகள் வந்து இதுல இருக்கு. இதுல அந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து இருக்கு. அதுல நான் பேச போறது வந்து வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்ற ஒரு கதை. ஆஹ் இந்த கதையில முழுசா நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா தனிமை. ஒரு மனிதனுக்கு தனிமை எப்படி எல்லாம் இருக்குது, அந்த தனிமையில மனிதன் தன்னுடைய மனநிலையை எப்படி எல்லாம் மாற்றிக்கொள்ளலாம். ஆஹ் சொல்லுவாங்க, தனிமையிலதான் எனக்கு ஞான உதயம் பிறந்துச்சு, தனிமையிலதான் எனக்கு நிறைய எழுதணும்னு தோணுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த தனிமை அப்படின்றது வந்து எவ்வளவு கொடுமையானது. அந்த தனிமையில நம்ம எப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்காத ஒரு நிகழ்வை நடந்த மாதிரி நிறைய கற்பனை பண்ணிப்போம். ஆஹ் சாத்தியமே இல்லாத ஒரு நிகழ்வுன்னு ஒண்ணு இருக்கும். அது எல்லாமே நம்மளுடைய தனிமையில நடந்துக்குச்சு. ஆஹ் ஒரு குறிப்பா ஒரு சுருக்கமா சொல்ல போனோம் அப்படின்னா தனிமையில நம்ம தான் ராஜா, அந்த மாதிரி நினைச்சுக்கலாம். அதே மாதிரிதான் இந்த வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்ற ஒரு கதையும் இருக்கும். ஆஹ் இந்த கதை வந்து மாயாஜால கதையிலும் குறிப்பிடலாம். ஏன்னா மாயாஜாலங்கள் வந்து அதிகமா நிகழ்த்துற மாதிரியான ஒரு கதை இந்த கதை அப்படின்னு சொன்னா, இந்த வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்ற கதையில ஆஹ் கதாநாயகி அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சுபத்ரா அப்படின்ற ஒரு பொண்ணு தான் கதாநாயகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆஹ் ரொம்ப அழகான ஒரு பெண், சுறுசுறுப்பான ஒரு பெண், ஒரு பள்ளி ஆசிரியரா அந்த கதையில வந்து அவங்க சித்தரிக்கப்படுவாங்க. அந்த பள்ளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பள்ளியில இப்ப வரைக்கும் அதிகமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா மேஜிக் ஷோ, மாயாஜால நிகழ்வு அப்படின்றதான் இப்ப வரைக்கும் அதிகமா நம்ம பள்ளிகள்ல வந்து நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாயாஜால நிகழ்வுக்கு ஒரு இளைஞர் வந்திருப்பாரு. அந்த இளைஞர் வந்து மாயாஜாலம் நடத்தணும் அப்படின்றதுக்காக வந்திருப்பாங்க. அப்ப வந்து வகுப்பறைகள் எல்லாமேட்டு ரொம்ப தாமதமா ஆரம்பிச்சதுனால ஒரு மணிக்கு நாங்க நடக்க வேண்டிய அந்த மாயாஜால நிகழ்வு வந்து கொஞ்சம் தாமதமா மூன்று மணி அளவுல வந்து நடக்கும். மாயாஜால நிகழ்வு எல்லாமே குழந்தைகள் எல்லாம் பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த சுபத்ரா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பூ ஒரு பூவை வந்து மாயாஜாலத்தின் மூலியமா இரண்டு பூவா மாத்தி கொடுத்திருப்பாரு. அந்த மாயாஜாலத்துல வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்டவதான் அந்த சுபத்ரா அப்படின்ற பெண். ஆஹ் அந்த பெண்ணுக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த மாயாஜாலம் பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அவர் அவர் மேல வந்து ஒரு அதீத ஒரு அன்பு வந்துரும். அன்புன்றதை விட காதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த காதல் வந்துரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து நடக்க ஆரம்பிக்கும். திருமணம், காதலுக்கு அப்புறம் திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ள இணையறதுக்காக ரெண்டு பேரும் தயாரா இருப்பாங்க. அப்படி தயாரா இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு குணாதிசயம் இருக்கும் அப்படின்னா, நடக்காத ஒண்ணு நடத்தி காட்டினா எப்படி இருக்கும்? அந்த கதையில வந்து அந்த மாயாஜால மனிதரே தானே உருவாக்குன ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிளை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த சைக்கிளை நீங்க மறைய வச்சு காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுபத்ரா அப்படின்ற ஒரு பெண் கேட்கிறதும், இரண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு அந்த கடற்கரை அந்த மாதிரியான இடங்களுக்கு எல்லாம் போகும்போது ஆஹ் இருக்கிறதுலே ரொம்ப கடினமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, கடலையும் அலையையும் பிரிக்கிறது தான். அந்த பொண்ணு அதை கேட்பா, இந்த அலைய கடல்ல இருந்து எப்படியா பிரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவாரு, ஆஹ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த ரெண்டுமே தனித்தனியா இருக்கும் போதுதான் நம்மளால பிரிக்க முடியும், ரெண்டுமே இணைஞ்சு இருக்கும் போது நம்மளால பிரிக்க முடியாது. அப்ப கடலையும் அலையும் பிரிக்கிறோம் அப்படின்ற ஒரு கற்பனையேன்னு ஒரு கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். நம்மள யோசிச்சிருக்க மாட்டோம், கடலையும் அலையும் பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அப்ப அது நடக்காத ஒரு விஷயத்த நடத்தி காமிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த கதையில வந்து அதிகமாவே சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் கல்யாணம் முடிந்து ஐந்து மாதம் நிறை மாத க ஐந்து மாத கர்ப்பிணியா அந்த பெண் வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கர்ப்பிணிகள் எல்லாமே நடந்து போகணும், நடந்தாதான் அவங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு முகலாயர் வீடு இருக்கும். அந்த முகலாயரோட வீட்டுல ஒரு இருபத்தி எட்டு அடி உயரத்துல மணிக்கூடு ஒண்ணு இருக்கும். அந்த மணி நேரத்தை கணிக்கக்கூடிய அந்த மணிக்கூடு இருக்கும். அந்த மணிக்கூண்டு வந்து மறைய வச்சா எப்படி இருக்கும், நம்ம கணவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுபத்ரா அப்படின்ற பொண்ணும் தன்னுடைய கணவர்கிட்ட கேட்பான். இந்த மணிக்கூட எப்படியாவது மறைய வச்சு காமிங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அவரும் தன்னுடைய முயற்சி எல்லாம் செய்து ஒரு இரண்டு மூன்று தடவை முயற்சி பண்ணுவாரு. முயற்சி பண்ணும் போது அவரால் மறைய வைக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய தான் கத்துக்கிட்ட மாயாஜால வித்தைகளை எல்லாம் ஒன்று திரட்டி தன்னுடைய மனநிலைய ஒருமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி அந்த மணிக்கூண்டை எப்படியாவது மறைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முயற்சி பண்ணுவாரு. முயற்சி பண்ணும்போது அந்த ஒரு நிமிடம் மட்டும் அந்த மணிக்கூடு மறைஞ்சு மறுபடியும் தெரிய ஆரம்பிச்சிடும். இதையெல்லாம் பார்த்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர் பெரிய வித்ய ஒரு வித்தக்காரர், மாயாஜலம் பண்றவரு, அப்ப இவர்கிட்ட வந்து திறமைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமேட்டு நீங்க இன்னொரு நாள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதாகைகள் எல்லாம் அடிச்சு இவர் வந்து பெரிய வித்தைக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்குமே அது ஒரு பெருமிதமா இருக்கும், தன்னை ஒரு வித்தைக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதமா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆஹ் அவர் எதிர்பார்த்த அந்த நாளும் வந்துடும். எல்லாருக்கும் அந்த மணிக்கூண்டை வந்து மறைய வச்சு காமிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நாளும் வந்துடும். அப்ப அவர் எல்லாருமேட்டு அந்த இடத்துல கூடி இருப்பாங்க. அந்த மணிக்கூண்டை எப்படியா மறைய வச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்து அவரும் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு வினாடி நம்ம கண்ணை மூடுனா கூட அவர் மறைய வச்சு மறுபடியும் கொண்டு வந்துருவாரோ, அந்த தருணத்தை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க எல்லாருமே கண் இமைக்காம பாத்துக்கிட்டு இருப்பாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவரும் தன்னுடைய முயற்சிகள் எல்லாம் செஞ்சு செஞ்சு பாப்பாரு. கடைசியில அந்த மணிக்கூண்டை வந்து மறைய வைக்க முடியாது. மறைய வைக்க முடியாம போனதுக்கு அப்புறம் சரி இது நம்ம மேலதான் ஏதோ தப்பு இருக்கு, நம்ம மாயாஜலத்து மேலதான் ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி அவர் வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும், அழகான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை குழந்தைகள் எல்லாமே பிறக்கும் போதே அழுதுகிட்டு தான் பிறக்கும். ஆனா அந்த சுபத்ராவோட குழந்தை மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிறக்கும் போதே சிரித்து கொண்டு விளையாடி கொண்டே பிறக்கும். அப்ப அந்த மருத்துவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த குழந்தை வந்து அழுதா மட்டும்தான் உயிர் வாழ முடியும், அழலாம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து இறந்து போயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த சுபத்ராவும் மறுபடியும் கேட்பா தன்னுடைய கட்ட தன்னுடைய குழந்தையை எப்படியா அழ வைக்க முடியுமா அப்படின்னு கேட்பா. அவளுடைய ஆசை என்ன அப்படின்னா, நடக்காத ஒரு விஷயத்த நடத்தி காமிக்கணும் அப்படின்றதான் சுபத்ராவுடைய ஒரு விருப்பமா இருக்கும். அப்ப அவருடைய கணவர் சொல்லுவாரு, அது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி அந்த குழந்தை வந்து சிரிக்கிற அந்த தருணத்தை தன்னுடைய கண்கள்ல ஒரு படமா பிடிச்சு வச்சுப்பா. பிடிச்சு வச்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த குழந்தையும் இறந்து போயிரும். இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன நினைப்பா அப்படின்னா, அந்த குழந்தை சிரிச்சு விளையாண்ட தருணங்கள் இருக்கும் இல்லையா, அதை நினைச்சு நினைச்சு தன்னுடைய மனதை வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டே இருப்பா. இப்படி காலங்கள் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த மாயாஜால மனிதர் வந்து அந்த மருத்துவமனைக்கு வருவாரு. அப்ப வந்து மருத்துவர்கள் சொல்லுவாங்க, உங்களுடைய மனைவியோட மனநிலை இப்ப பரவாயில்ல, அவங்களுடைய மனநிலை இப்ப அமைதியான நிலையில இருக்கு, நீங்க அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் தெரிய வரும் அந்த பெண் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, தனிமையில இருந்து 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 மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா. கொஞ்சம் காலகட்டம் வந்து இந்த மாயாஜால மனிதர் வந்து அந்த பெண்ணை விட்டு தனிமையில இருந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே அவன் நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு தன்னை தானே மனம் நொந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணா மாறிட்டா அப்படின்றது இந்த கடை இந்த கதையோட இறுதியில தான் தெரிய வரும். இந்த கதையில இருந்து என்ன தெரியுது வருது அப்படின்னா, ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி தனிமையில விடப்படும் போது அவங்களுடைய மனநிலை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, அவங்களோட மனநிலையில என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்குது, தன்னால நடக்க முடியாத நடத்த முடியாத ஒரு நிகழ்வு நடந்த மாதிரியாகவும் அந்த நிகழ்வு தன்னாலேயே நடந்த மாதிரியாகவும் அது நடந்தா எப்படி இருக்கும், ஒரு இயற்கைக்கு எதிரான செயல்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஐயாவுடைய கதைகள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கதைகள்ல வந்து நவீனத்துவத்தை பத்தி ஐயா அவர்கள் நிறையவே பேசியிருப்பாங்க. எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா.
நன்றி. உண்மையிலே அந்த கதைக்கு முன்பாக அந்த கதை தொடர்பான அந்த உணர்வு நிலைகளை எடுத்துரைத்து பேசி, தனிமை என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு உருவாக்குகின்ற ஒரு வாழ்வினுடைய நிலைகள்லாம் என்ன என்பது ஒரு பெரிய ஆச்சரியத்தை எதிர்பார்க்கின்ற காத்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை நிலை, இயற்கைக்கு மாறான ஒன்று. எனவே அந்த கதை குறித்து மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய உமாரமணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.